திமுக கூட்டணியில தொடர வேண்டும் அவசியம் எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குன்னு நீங்க பேசிருக்கீங்க.
திமுக கூட்டணியில் தொடர வேண்டிய அவசியம் இல்லை என பேசியது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் விசிக தலைவர் திருமாவளவன் கருத்து தெரிவித்துள்ளார்.
திமுக கூட்டணியில தொடர வேண்டும் அவசியம் எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குன்னு நீங்க பேசிருக்கீங்க. ரெண்டு நாள் முன்னாடி பேசுறப்போ அது எதற்காக உங்களுக்கு கூட்டணி இல்லை, சீட்டு கம்மியா தர மாதிரி இருக்கிறதுனாலயா இல்ல எதனால?
அப்படி கிடையாது. திமுகவுக்கு வந்து பரிந்து பேசுகிறோம் அல்லது முட்டுக் கொடுக்கிறோம் என்று சில விமர்சனங்கள் வெளிப்படையாக வருவதனால் அதற்காக பேசவில்லை, கருத்தியலுக்காக பேசுகிறோம். நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிற சமூக நீதி அரசியல், பெரியார் அரசியல், அம்பேத்கர் அரசியல், மார்க்சிய அரசியல், அதுதான் எங்களுக்கு முதன்மையானது. கூட்டணி என்பது இரண்டாம் பட்சம்தான் என்று சொல்லுவதற்காக அதை அழுத்தி கூறுகிறேன். அவ்வளவுதான்.
மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி நீங்க நடத்துறீங்க. இப்ப அடுத்தது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மதிமுக சார்பில் நடைப்பயணம் போக போறாங்க. அதுக்கு வந்து முதல்வரே துவக்கி வைக்கிறதுக்காக திருச்சி வர இருக்கிறாங்க. இந்த மாதிரி மது ஒழிப்புங்கிறது கூட்டணியில் இருக்கிறவங்களே தொடர்ந்து அமுல்படுத்துறீங்க, அமுல்படுத்துறதுக்காக முன்னிலைப்படுத்துறீங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இது சம்பந்தமா என்ன விதமான நடவடிக்கை நீங்க எடுக்க இருக்கிறீங்க?
இல்லை, இந்த இந்த கேள்வியை நீங்க வந்து முதலமைச்சர்கிட்டே கேட்கணும். எங்களை மாதிரி இருக்கிற ஆள்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஏன்னா மாநாடு நடத்துறது நீங்க
அதான் நாங்களும் தானே அந்த கருத்தை, உங்க கருத்தில் தானே இருக்கிறோம். மதுவை ஒழிக்க வேண்டும்ங்கிற கருத்து தான் எங்க கருத்து. அப்ப உங்க கருத்தும் அதுதான், எங்க கருத்தும் அதுதான். நாங்க முதல்வர்கிட்ட சொல்றோம், நீங்களும் கேளுங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.